அன்னம் அறக்கட்டளை மற்றும் Pollachi Sandhippu வழங்கும் சினிமாட்டிக் குறும்பட போட்டி சீசன் த்ரீ.
என்னுடைய ஃபாதர் கனடாவுல பெரிய ட்ரம்ஸ் பிளேயர்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப் பார்த்து தான் பழகிருக்கோம்.
சலங்கை ஒலி. Greatest give a great round of applause for சிறந்த குறும்படம் சினிமாட்டிக் குறும்பட போட்டியில் short film மிஸ்டர் ஹரி.
இதுல கட் ஷாட்ஸ் நிறைய போடலாம். அந்த ஃபிலிம் மேக்கர்ஸ்லாம் டக்கு டக்கு.
திறமை
ஹாய்,
என் பேர் ஜான் ஜெரால்ட், ஈரோட்லேருந்து வரேன்.
ஓகே, வணக்கம். என் பேர் பிரியன் விபி. இன்ஸ்டாகிராம் பேஜில் கதைப்பெட்டி அப்படின்ற பேஜ் நடத்திட்டு இருக்கேன். இதோட மெயின் கோல் என்னன்னா, குறும்பட இயக்குனர்கள் தன்னோட படைப்புகளை வந்து படைச்ச பிறகு அதை சோசியல் மீடியாவையே யூடியூப் இல்லை இன்ஸ்டாகிராம் இதை ப்ரமோஷன் பண்ணி அதை உடனே வெளியிடணும்னு நினைக்கிறாங்க. அதை நான் நோட் பண்ணி நான் நினச்சது என்னன்னா, அந்த குறும்படங்கள் எல்லாத்தையுமே உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஃபிலிம் ஃபெஸ்டிவல், ஃபிலிம் கான்டெஸ்ட்டில் அதை நான் சப்மிட் பண்ணி நிறைய படைப்பாளிகள், பெரிய பெரிய லெஜண்ட் அவங்க கண் முன்னால் அதை பார்த்து சில சஜஷன்ஸ் கேட்டு அதை திருத்திக்கிட்டு சில அங்கீகாரத்தோட அதை வந்து மக்களுக்கு அதை கொடுக்கணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த கதைப்பெட்டி அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பிச்சிச்சு. ஸோ இன்னொன்று என்னென்னா, ஷார்ட் ஃபிலிம் மேக்கர்ஸ் எல்லாத்துக்குமே அந்த வழி எப்படி போகணுன்றது தெரியலை. அதை நானுமே ஷார்ட் ஃபிலிம் டைரக்டராக இருந்து அதை நான் நோட் பண்ணுறேன். எப்படி இதை ரீச் பண்ணுறது, உலகம் ஃபுல்லாக எப்படி கொண்டு போகிறது, அப்படி யாருக்குமே அது தெரியல. நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கதைப்பெட்டி சேனல்ஸ்க்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். நிறைய மீட்டப்ஸ் பிளான் பண்ணியிருக்கேன். அதில் எல்லாத்துலேயுமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஷார்ட் ஃபிலிம் மேக்கர்ஸ் இல்லை படைப்பாளிகள், ஃபியூச்சர் ஃபிலிம் மேக்கர்ஸ் எல்லாருமே தன்னோட எழுத்துக்களை, அந்த கதையை எழுதுறதுக்கு முன்னாடியே கதை எப்படி வரணுன்றத ஒரு உலகத்தரம் வாய்ந்த சில படங்கள் மூலமாக அதை பார்த்து கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். எடிட்டிங், அதாவது எழுத்துலேயே அதை கட் பண்ணி அவுட்புட்டை கொண்டு வந்துடணும்னு ஆசைப்பட்றேன். எனக்குன்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும். அந்த இன்ஸ்பிரேஷன் அது யாருன்னு நான் சொல்கிறேன். நான் எக்ஸாம்பிள், இப்போ சாலிகிராமம் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு சந்தில் ஒரு ஆட்டோ வருது, பெண்டிங்கில் ஒரு ஆட்டோ வருது. அந்த ஆட்டோவில் வந்து எனக்கு தெரிஞ்ச முகம், அவருக்கு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு அந்த தெரிஞ்ச முகம் பார்த்து வணக்கம் சொல்கிறேன். அவர் பெரிய ஆளுமை, திரைத்துறையில் பெரிய ஆளுமை. வணக்கம் சொன்னவொடனே அவர் இம்மீடியட்டாக ஆட்டோவை ஸ்டாப் பண்ணிட்டு என்னை உள்ளே இழுத்துக்கிறாரு. வாங்க உள்ளே வாங்க அப்படின்னாரு. கைத்தட்டல் கொடு. அதாவது சொல்லும் போதே அது கைத்தறி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா அது யாருன்னு உங்களுக்கு தெரியாது. உள்ளே இழுத்து நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்லாம் கேட்டார். இத்தனை வருஷமாக நான் பார்க்கணும்னு நினச்ச, சென்னை வந்து ஒரு அஞ்சு வருஷமாக அவரை பார்க்கணும்னு நினச்ச ஒருத்தரை ஒரு தெரு முனையில் பார்க்குறேன். எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அமைதியாக போகிற ஒருத்தர், அவரை மீட் பண்ணி உள்ளே இழுத்து பேசுகிறாரு. நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டார். நான் எடிட்டராக இருக்கேன், வீடியோ எடிட்டராக இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவ்வளோதான். இது வந்து என்னன்னா, இவர் என்னைய கூப்பிட்டு போறாரு, அந்த தெருமுனையில விட்டுட்டாரு, போயிட்டாரு. ஆனால் எளிமை அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஒரு லெஜண்டாக இருந்து ஒரு எளிமையாக இருந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் கொடுக்குற ஒரு பர்சன், அந்த மாமேதை தான் எடிட்டர் லெனின் ஐயா அவர்கள். அவருக்கு இந்த ஸோ இன்ஸ்பிரேஷன் இங்கேருந்து தான் வந்துச்சு. கதைப்பெட்டி இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பித்ததுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம். நம்ம வந்து ஒரு மனித நேயத்தையுமே ஒரு கதைகளில் புகுத்தணும், ஒரு எளிமையான ஒரு விஷயத்தையும் கதைகளில் பு புகுத்தணும் அப்படின்றத வந்து நான் அவர்கிட்ட இருந்து சார்ட்ட இருந்து கற்றுக்கிட்டது. ரொம்ப நன்றி. அதாவது இன்ஸ்பிரேஷன் அங்கே தான் நான் வரேன். நான் இன்ஸ்பிரேஷன் ஒவ்வொருத்தவங்களுக்குமே எளிமைன்ற ஒரு விஷயம் இருக்கணும். இப்போ கமர்ஷியல் மூவியே பண்ணாலும் அதில் ஒரு எளிமையான ஒரு எதை சொல்லணுமோ அதை கரெக்டாக சொல்லி முடிச்சிடணும். அதுதான் வந்து நான் எதிர்பார்க்கறது. பெரிய பெரிய ஜாம்பவான்களும் எதிர்பார்க்கறது அதுதான்.